நூற்றாண்டு பழமை வாய்ந்த குன்னூர் மலை ரயில் தனது முதல் பயணத்தை தொடங்கி நூற்று இருபத்தைந்து ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இது குறித்த சிறப்பு தொகுப்பு உங்கள் பார்வைக்கு.
தமிழ்நாட்டைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் மட்டுமின்றி வெளிமாநில வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் லிஸ்டில் நிச்சயமாக இருப்பது குன்னூர் மலை ரயில். எந்த பக்கம் திரும்பினாலும் பச்சை பசேலென்றே இயற்கை காட்சியை கண்முன் காட்டி தனது அழகால் சுற்றுலா பயணிகளை சுண்டி இழுக்கும் நீலகிரியின் வனப்புக்கு மகுடமாக அமைந்துள்ளது குன்னூர் மலை ரயில். ஆங்கிலேயர் காலத்தில் துவங்கப்பட்டது நீலகிரி மலை ரயில். பற்சக்கரங்களால் ஆன தண்டவாளத்தை அமைத்து அதில் நீராவி என்ஜின் மூலம் மேட்டுப்பாளையம் முதல் குன்னூர் வரை மலை ரயில் சேவை தொடங்கப்பட்டது. ஆயிரத்து எண்ணூற்றி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் பதினைந்தாம் தேதி தனது முதல் பயணத்தை தொடங்கியது மலை ரயில். அப்போது துவங்கிய இந்த பயணமானது ஆசியாவிலேயே பல் சக்கரங்களில் இயங்கும் ஒரே மலை ரயில் என்ற பெருமையுடன் நூற்றி இருபத்தைந்து ஆண்டுகளை கடந்து ஓடுகிறது. ஊட்டியின் ஒட்டுமொத்த அழகையும் கண்முன் நிறுத்தும் வகையில் இருநூற்றி எட்டு வளைவுகளில் வளைந்து நெளிந்து பதினாறு குகைகளுக்குள் புகுந்து இருநூற்றி ஐம்பது பாலங்களை கடந்து ஐந்து மணி நேரத்திற்கு த்ரில்லுடன் கூடிய ரம்மியமான பயண அனுபவத்தை தருகிறது. இந்த அனுபவத்திற்காகவே ஊட்டியை நோக்கி சுற்றுலா பயணிகள் குவிகின்றனர். எழில் மிகுந்த ஊட்டியை பறைசாற்றும் இந்த மலை ரயில் பாதை உரிய முறையில் பராமரிக்கப்பட்டதன் சான்றாகவே யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய சின்னமாக அங்கீகரிக்கப்பட்ட மீட்டர் கேஜ் ரயில் பாதையாகவும் திகழ்கிறது. இத்தனை பெருமையை சுமந்து கொண்டு ஊட்டியில் தவிர்க்க முடியாத இடத்தை பிடித்த மலை ரயில் நூற்றி இருபத்தைந்தாவது ஆண்டை நிறைவு செய்ததை கொண்டாடும் வகையில் மலை ரயில் மற்றும் குன்னூர் ரயில் நிலையத்தை மலர்களால் அலங்கரித்து கேக் வெட்டி கொண்டாடியது ரயில்வே நிர்வாகம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.